என்ன பார்த்துக்கிட்டே இருக்க?
Chottu, நீ ஏமாந்துட்ட Chottu, நீ ஏமாந்துட்ட.
என்னடி சொல்ற?
இப்படி அப்பாவியா உட்காந்துருக்கியே, என்ன நடந்துச்சு தெரியுமா? என்ன நடந்துச்சு தெரியுமா?
எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். கொஞ்சம் இரு.
இப்படி வந்து உட்காந்துருக்க, இங்க வா. ஒரு ஒரு பெரிய துரோகம் நடந்திருக்கு, துரோகம். ஓடியா இங்க வா, இப்படி சீக்கிரம். ஆனா மண்ணு மூட்டை நீ திருட்டு திருட்டு இங்க தூங்கிக்கிட்டு இருக்க, உனக்கு பெரிய பாதகம் ஏற்பட்டுருச்சு Chottu, பாதகம் ஏற்பட்டுருச்சு. வா, என்னன்னு கேட்கலாம். ஓடி ஓடி ஓடி, இங்க வா, நான் காட்டுறேன், ஓடியா.
நீ கெட்ட வார்த்தையில திட்டாலும் நான் உள்ள வர மாட்டேன்.
இங்க பாடுறா, இங்க நடந்திருக்கு பாரு, அங்க பாடுறா, இங்க பாடுறா, உன் மாமா பாடுறா, ஏதோ ஒரு இனிய ஒருத்தனை கூட்டு வந்திருக்காண்டா. அவ்வளவுதான், உன் உரிமை பறிக்கப்பட்டது. லக்கி சாம் நீ கிடையாது, இனி என்ன ஒருத்தன் வந்திருக்கான். நீ இதை கடிச்சுக்கிட்டே இரு, கடைசி வரைக்கும் மண்ணு முட்டையே இப்படியே உட்காந்துரு. அங்க பாரு, ஒரு நாம கட்டிக்காரனை தூக்கிட்டு வந்திருக்கான் ஏதோ ஒரு ஊர்ல இருந்து, அவனை தான் வச்சு வளர்க்க போறாங்களாம். உன்னோட உரிமை பறிக்கப்பட்டது Chottu. உன்னை வந்து அவன் பார்த்தானா, உனக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தானா, புது ஆபீஸ் தரனானே உன்னை கூப்பிட்டானா? அங்க நிறைய ஓடி விளையாடுறதுலாம் இடம் இருக்கு தெரியுமா? மொட்டை மாடி இருக்கு தெரியுமா? நீ ஜாலியா உஸ்ஸுன்னு உச்சா அடிக்கிறதுக்கு இடமும் கிஸ்ஸுன்னு கக்கா போறதுக்கு இடமும் இருக்கு தெரியுமா? Chottu அங்க பாரு, உன் மாமா பாரு என்ன பண்ணி வச்சிருக்கான் பாரு. அங்க பாத்தியா உன் எதிரி உன்னை என்னைக்கா இப்படி தூக்கி வச்சு கொஞ்சிருக்கானா அவன்? அன்னைக்கு வந்து வீடியோ எடுத்துட்டு போனதோட சரி, உனக்கு கோவம் வரல, உனக்கு அவனை ஃபோன் பண்ணி திட்டணும்னு தோணல, நேரில் போய் அடிக்கணும்னு தோணல.
என்னையா பேசிக்கிட்டே மண்டையை கழுவுற? இல்ல சொல்றேன். ஐயோ.
இதுக்கப்புறம் நீ மாமா மாமான்னு யாரை கூப்பிடுவ? ஆசை ஆசையா கூப்பிட்டியே மாமான்னு, அவன் பாரு உனக்கு இப்படி துரோகத்தை பண்ணிட்டான். ஹலோ Chottu, உரிமை மீட்பு போராட்டம் பண்ணுவோமா? உரிமை மீட்பு போராட்டம்.
உன்ன மாதிரி ஆளுங்க தாண்டா என்ன மாதிரி அப்பாவிங்களாம் பிரெயின் வாஷ் பண்ணி மனித வெடிகுண்டா மாத்தி விட்றீங்க.
அங்க பாரு, என்ன இவ்வளவு கோவம் வருது உனக்கு? இப்ப கோவம் வந்து என்ன பிரயோஜனம்? எனக்காவது ஒரு நாளாவது அவனுக்கு அவன்கிட்ட கேட்டிருப்பியா, என்ன ஏன்டா பார்க்க வரணும்னு திட்டியா அவனை? அட்லீஸ்ட் அவன் பொருள் ஏதாவது கடிச்சாவது போட்டியா? ஏதோ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஏடிஎம் கார்டை கடிச்சு தூணு துப்புனேன், அது போதுமா? இப்ப ஏடிஎம் கார்டை கடிச்சு, இப்ப அவன் ஏடிஎம் கார்டை கடிச்சு, நான் கோவப்படாத முதல்ல இங்க பாரு. இப்ப அவன் ஏடிஎம் கார்டை கடிச்சு துப்புனா அதுல ஒரு நியாயம் இருக்கு, ஏன்னா அதுல பல்கா காசு இருக்கு. எங்கே போனதோட உரிமை அங்கே பார், யார் என்று தெரியவில்லை. ஒரு குட்டி குஞ்சன் அவன் உன் இடத்தை பிடித்து விட்டான்.
அவனுக்கு பேர் என்ன தெரியுமா? இனியான். ஏற்கனவே இனியால், இப்ப இனியான்னு ஒருத்தன் வந்திருக்கான். இந்த கூட இருக்கிற இந்த ரிக்கி மாமா, நிஷாந்த் மாமா, இவங்கெல்லாம் வேணாம் தானே சொல்லியிருக்காங்க. ஆனா அவன் தான் கேட்கல. யாரு? உன் மாமன். ஓ, மாமனை பத்தி சொல்ல கோவம் வருதோ?
கத்திரி வெயில என்ன கத்த விடாதலே.
இங்க பாரு, நான் சொல்றதை கேளு. உன் காலங்கள் முடிஞ்சுக்கிட்டே இருக்கு, உன்னோட பவர் குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. உன் வீடியோ எவனும் பார்க்கவே மாட்டேங்கிறான்.
ஐயோ அப்படி சொல்லாத.
எல்லாரும் வந்து வெறும் நாற்பது கமெண்ட் தான் போடுறாங்க, கம்மியாக தான் வியூஸ் போகுது. என்ன
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
உண்மைகள் சில நேரம் கசக்க தான் செய்யும் சோட்டு. ஆனா நீ வந்து அதை ஒத்துக்கிட்டே ஆகணும், புரியுதா? அங்க பார், ராஜா மாதிரி, ராஜா பகதூர் மாதிரி வரான் பாத்தியா கார்ல ஏறி.
கண்ணுல ஒரு திமிரு, ஆங்காரம் எல்லாமே தெரியும்.
அவ்வளவுதான். அவன் குட்டியா இருக்கான், கியூட்டா இருக்கான், முக்கியமா அமைதியா இருக்கான், சேட்டை பண்ணாம இருக்கான். ஒரு கிளாஸ் பால் தான் குடிச்சிருக்கான், எங்க மதுரையில குடிச்சிருக்கான், அதோட சென்னை வந்து சேர்ந்திருக்கான். நீ யோசிச்சு பார், மதுரை டு சென்னை உன்னை வச்சு டிராவல் பண்ணணும்னா நான் என்னெல்லாம் பண்ணணும்னு கொஞ்சம் கொஞ்சம் லைட்டா இமேஜின் பண்ணி பார்.
சாப்பாடு சப்பாத்தி, மட்டன் மசாலா, புளியோதரை கொண்டு வந்திருக்கேன்.
ஞாபகம் இருக்கா? திண்டுக்கல் போனோமே, அந்த ட்ரிப் ஞாபகம் இருக்கா உனக்கு? உனக்கு வழியில் என்னென்ன வாங்கி கொடுத்தேன்? பிரியாணி, நொங்கு, இளநீர். இதுல ஏசி வேற பத்தலன்னு வேற கொஞ்ச நேரம் வண்டியை நிப்பாட்டி நல்லா சில்லுன்னு ஏசி, நடுவில் ஒரு இடத்துல வேற ஸ்டே போட்டு ஏசி ரூமு.
நான் அவ்வளவு கொடூரமானவனாவா இருந்தேன்?
இதெல்லாம் ஒண்ணு பண்ணி அங்க குட்டு போல தூக்கிட்டு வந்தியா? குட்டு போல. நீ குறைச்சிட்டே இருக்க பாரு, நீ கோவப்பட்டுட்டே இரு. வயசாகிட்டா ஊராகவே பார்க்க மாட்டாங்க, வீடியோவே போக மாட்டேங்குது.
நேத்து வரைக்கும் மத்தவங்க தான் மதிக்காம இருந்தாங்க, இப்ப பெத்தவங்களும் மதிக்க மாட்டேங்கிறாங்கடா.
கொஞ்சமாவது இந்த காதுல கொஞ்சமாவது சூடு சொன்ன ஏறுச்சுன்னா என்ன, நீங்க தைரியமான ஆண் பிள்ளையாக இருந்தால் கியூட்னஸ் ஓவர்லோடட் பண்ணி உன் பக்கம் எல்லாரையும் திருப்பி பார்ப்போம்.
என் சிரிப்பு சூர்யா மாதிரி இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
வழக்கம் போல ஒரு பத்து கே வியூஸ் போகும், ஒரு நாற்பது பேர் கமெண்ட் பண்ணுவாங்க, சோட்டு கியூட் குண்டு பையன் வாங்க, அவ்வளவுதான்.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
உங்க டாடி அனுப்பிச்சு டிஸ்கிரிமினேட் பண்றாங்க, நம்ம மாமா கூடயே வீடியோ பண்ணிக்கலாம்.
ஓஹோ போங்க. அவன் கூட்டு வந்தான், இனியான கூட்டு வந்துட்டான். எப்படி நீங்க வீடியோ பண்ணுங்க மாமா கூட? போங்க, வீடியோ பண்ணுங்க, போடுங்க, போட்டு தான் போறோம்.
இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா?
எனக்கு இப்ப வர ஆத்திரத்துக்கு இப்ப பாரு, சோட்டு எந்திரிச்சு போவான் பாரு.
பணத்துக்காக என்ன மறந்து அவன் கூட போனியே, என் தங்கமான மனசை விட்டு அவன் கூட போனியே.
உங்க மாமன் போட்டு உங்க மாமனையே கேட்போம். ஓகே,
மென்டல் டார்ச்சர்ல நான் எதனா எசக புசுக்கா பண்ணிட்டு போய் உள்ள உட்காந்துலான்னு பாக்குறேன் ப்ரோ.
ஹலோ
அண்ணா,
என்னடா ஈன்னு சிரிச்சுக்கிட்டே எடுக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கீங்க?
வட சென்னை தனுஷ் ஹேர் ஸ்டைலா?
வட சென்னை தனுஷ், எஸ் யா.
கூச்சமே இல்ல.
இருப்பாரு.
வாங்க பிரகதீஸ்வரன் வாங்க.
அண்ணா, ரோமியோ படத்துல ரகுவரன் இருப்பாரு, அப்படி இருக்கீங்க?
என்ன அதே வயசுக்கு ஒரு பேர் வைக்கிறா?
எங்க உங்க அண்ணன்? எங்க உங்க அண்ணன்?
அவர் இல்லையே, தெரியலண்ணே. அவர் இனியனை தூக்கிட்டு ஓடிட்டாரு.
யாரோ இனியனை தூக்கிட்டா?
நான் ஃபோன் பண்ணது அதுதான் ஃபோன் பண்ணேன். அது எப்படி நீங்க எல்லாம் இருக்கும்போது அவன் சோட்டு மறந்துட்டு இனியனை எப்படி தூக்கிட்டு வருவான் அவன்?
சோட்டு டேய் அண்ணா அதெல்லாம் சொன்னோம் நாங்க.
நாங்களா ஏதோ சொன்னோம், மதுரையிலேயே விட்டு வந்தோம்ல அது இது
ஆ.
கேட்கவே மாட்டாரு அவரு. இங்க பாரு, சோட்டு ஏய் சோட்டு டேய்.
பாத்தியா?
சரி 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 உடே உடே நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன், நீ கவலையப்படாத. நான் உன் ஃபேன் தான் என்னைக்குமே. இனியன் தான் எப்பவுமே.
இந்த மாதிரி ரிக்கி மாமா உன் ஃபேன் தானா? சரியா, அவன் பாத்துக்கிறேன்றான். என்ன சொல்ற? ஆனா ஆனா தனியா கமிஷன் கேட்பான், பரவாயில்லையா?
பத்து பைசா கிடையாது, போடா.
ஆனா பிரகதீஷ் மாமா இருக்கான் பாரு, அவன் அப்படி கிடையாது. அவனுக்கு ஒரு பொண்ணோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்தா மட்டும் போதும், அவன் எல்லாத்தையும் பண்ணி கொடுத்துருவான்.
அண்ணா அண்ணா அவர் இனியனோடய கான்டாக்ட்ல தான் இருக்காரு.
ஆமாண்ணே, இனியனும் இவரும் கொஞ்சம் அப்படி இருக்காங்க ரெண்டு பேரும்.
என்ன பிரகதீஷ் சார்? சரி, அந்த இனியனை நாங்க பார்க்கலாமா?
இவரா? இவரையெல்லாம் பிடிக்க முடியாது சார்.
பிடிக்க முடியாதா?
வெளிய வெளிய எங்க தூக்கிட்டு போயிருக்காரு.
அவரு பண்ற அலும்பு தாங்க முடியல.
இங்க பாருங்க.
கூட்டு போறேன்.
பெட் காஃபி பெட் காஃபி தான் தராரு. அதுக்கு காஃபி டீ என்னெல்லாம் எல்லாம் பண்றாரு.
ஆ. சோட்டு, உனக்கு ரசம் சோறு வச்சானே, அதுக்கு பத்தி பெட் காஃபி கொடுத்தானா சோட்டு? Bed coffee.
அட போடா, என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி.
அவ்வளவு இது பண்ணி பாருங்க, எவ்வளவு சோகமா இருக்கான். அப்படி என்ன பண்ணீங்க அவனை?
அவனை இவன் எதுவும் பண்ணல, உங்க அண்ணன் பண்ண துரோகத்தை மட்டும் சொல்லி சொல்லி வளர்த்துட்டு இருக்கான், அவ்வளவுதான், வேற எதுவும் கிடையாது.
நீங்க இப்படி செய்வீங்கன்னு நான் கனவுல கூட எதிர்பார்க்கல.
Yes, definitely I don't expect.
அப்படி சொல்லி அவனை அழ வைப்பீங்க போல. இன்னும் கொஞ்ச நேரத்துல அவன் அழுவான் போல. டேய்
ஆல்மோஸ்ட் மூஞ்சி திருப்பிட்டான், அதுக்கப்புறம் சோகமாயிட்டான். இப்ப இவன் சோட்டு கோவம் வரும் பாரு, இப்ப சோட்டு கோவப்படுவான் பாரு.
டெத் பெட்ல இருக்கமா, இரிட்டேட் பண்ணாத.
நான் சொன்னாலும் இனியன் கொஞ்சம் டேலண்டட் கை தானே அவன், கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கான் ஆக்சுவலா.
என்ன சொல்ற, இனியன் ஃபாஸ்டா இருக்கானா?
கொஞ்சம் டேலண்டட் தான், ஜம்பிங் பண்றான், ஸ்கிப்பிங் பண்ணுவான் போல. இன்னும் கொஞ்சம் நாங்க மிலிட்டரிக்கு அனுப்பலாம்னு இருக்கோம் நான் அவனை.
அப்ப கண்டென்ட் எல்லாம் போட்டா அவன் கண்டென்ட் போயிடும், அப்படிதானே?
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
இன்னும் கொஞ்ச நாள்ல அவனுக்கு ஆம்பளை வாய்ஸ், மனுஷங்களோட வாய்ஸ் நாங்க ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கோம், பேசிடுவோம் இன்னும் கொஞ்ச நாள்ல. இவன மாதிரி அது மட்டும் கிடையாது.
சபாஸ் சபாஸ் மாப்பிள்ள சபாஸ்.
என்ன மாமா?
அவன் வீடியோ எல்லாம் மில்லியன்ல போயிடுங்கிற, அப்ப சோட்டு வீடியோ போகாதுங்கிற.
என்னடா ஏ
ஏன்னா அவனை இவ்வளவு மன கஷ்டப்படுத்துறீங்க?
ஏன்னா சும்மாவே சோட்டு வீடியோ போக மாட்டேங்குது சும்மாவே.
ஏய் மச்சான் சோட்டு டேய், நான் இருக்கேன்டா.
அப்படி பேசக்கூடாது.
இப்ப நீங்க என்ன இல்ல, இப்ப நீங்க என்ன சொன்னீங்கன்னு எங்களுக்கு கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ண முடியுமா மிஸ்டர் பிரதீப்?
ஏய் என்கிட்ட மச்சான் கவலைப்படாத, நமக்கு ஏத்த மாதிரிதான் எல்லாம் நடக்கும். இனி எல்லாம் சும்மா நம்ம தான் கெத்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன், வேற ஒண்ணும் இல்ல.
ஓ ஓகே ஓகே ஓகே.
அடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட?
இருந்தாலும் கொஞ்சமாவது சூடு சொரண ரோஸ் இருந்தா இப்படி பெட்டு மேல மத்தப்பா படுத்திருக்க மாட்டாங்க கொஞ்சமாவது. ஏன்னா ரிக்கி? சரிப்பா, இனியன் வந்தா சொல்லுங்க, நான் வந்து இனியனை பாக்குறேன்.
இனியன் வந்தா சொல் இனியன் வந்தா சொல்றான். ஆனா எங்க பாருங்க, என் தலைவனை அசிங்கப்படுத்தாதீங்க. என்னைக்கு இருந்தாலும் இங்க பாருங்க, எமோஷன் சோட்டு வித் எமோஷன்.
ஓஹோ, எமோஷனா?
இப்பதாயா நல்ல வார்த்தை பேசுற.
சரி ஓகே, இதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் நானும் சொல்ற நேரம் அங்க ஆபீஸ் வந்து மீட் பண்ண போறோம். இனியனை உங்க அண்ணனா சோட்டுவா?
ஓகே.
சோட்டு ஃபேன்ஸா இனியன் ஃபேன்ஸா? ரச சாதமா பெட் காஃபியா?
அவன் தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
என்னமோ இப்பயும் எனக்கு இருந்த ஆத்திரம் தான் தீர்ந்துச்சு. உனக்கு ஆத்திரம் வந்த மாதிரியும் தெரியல, நீ கோவப்பட்ட மாதிரியும் தெரியல. என்ன வந்து ஏசியில படுத்துக்கிட்டு மூணு வேளை சோறு, சாரி ஒரு சிக்ஸ் சோறு தின்னுக்கிட்டு வெட்டி இருக்கணும். பாடு பாடு பாடு.
எல்லா வண்டிய அமுக்குடா ஆறல.